நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா அந்த பேட் கேர்ள் அப்படிங்கிற படத்தோட சர்ச்சை கொழுந்து விட்டு எரியுது. குறிப்பாக இந்த படத்தை தயாரிச்சுக்கிறது நம்ம வட இந்திய இயக்குனர், பாலிவுட் இயக்குனர் அனுராக் காஷி மட்டும்தான் பரவாயில்ல, vetrimaaranும் சேர்ந்து தான் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு அப்படிங்கிறதா எல்லோருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி. எல்லாத்த விட இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்லையும் பார்த்தீங்கன்னா vetrimaaran இந்த படத்தையும் படத்தின் இயக்குனர் வர்ஷா பரத்தையும் பயங்கர பாராட்டி தள்ளினாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொந்தளிப்பை தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தியது. குறிப்பாக பேடுகள் ட்ரெய்லர் பார்த்த உடனே குறிப்பிட்ட வந்து பெண்களையே தப்பாக காட்டுறது தப்பு. அதுவும் ஒரு பிராமண இனத்தை சேர்ந்த பெண், அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான வழியில் வந்து சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அவங்க வந்து தன்னுடைய சுதந்திரம் தான் முக்கியம் அப்படிங்கிற பேரில் வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்களை பண்ணுறது மிகப்பெரிய ஆபத்து. இன்னும் சொல்லப்போனால் அந்த மாணவி கல்லூரி மாணவியாக இருக்காங்க, பள்ளி மாணவியாக இருக்காங்க. ஸோ இப்படி வந்து படம் எடுத்து விடுறது தமிழ் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இழிவான செயல்னு கருதப்படாதா? எத்தனை பெண்கள் வந்து இதனால் பாதிக்கப்படுவாங்க, அந்த ஒரு பொறுப்பு கிடையாதுன்னு vetrimaaranஐ வந்து பயங்கரமாக எல்லாரும் கிழிச்சு தொங்க விட்டாங்க. போதா குறைக்கி நம்ம ரஞ்சித் அவர்கள் வர pa.ranjith அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேடிகள் படத்தை பார்த்துட்டு படம் வேற லெவலில் இருக்கு, இந்த படம் எனக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவரையும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்கு இயக்குனர் mohan g அவர்கள், யார் draupati rudhrathandavam எடுத்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து அப்பவே காட்டமாக வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக சோசியல் மீடியாவில் அவருடைய பதிவையும் போட்டிருந்தார். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மனசில் வச்சுட்டு அந்த சமூக பெண்களும் தப்பான பெண்கள் அப்படின்னு காட்டுறதுல உங்களுக்கு என்னையா அப்படி வந்து சந்தோஷம்? எல்லாரும் வந்து பாகுபாடு பார்க்காம நிம்மதியாக இருக்காங்க. சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்காக பார்க்கணும் வந்தால் நீங்கள் இந்த மாதிரியான கேவலமான படங்களை எடுத்து உங்களோட உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டிட்டீங்க. இது வரைக்கும் vetrimaaran அப்படின்னாவே மக்கள் வந்து ஒரு நல்ல இயக்குனர்னு நினச்சாங்க. ஆனால் அவருடைய உண்மையான முகம் இதுதான், பார்த்துக்கிங்க அப்படின்னு சொல்லி அப்போவே கொந்தளிச்சிருந்தார். இப்போ மீண்டும் நம்ம mohan g அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படங்களை வந்து நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, எவ்வளவு மோசமான படங்கள், சமுதாயத்துக்கு கேடான படங்கள். இப்போ ஒரு சில இயக்குநர்கள், குறிப்பாக 4-5 இயக்குநர்கள் மட்டும்தான் திட்டமிட்டு இந்த சமூகத்தை வந்து கேவலப்படுத்தணும், சமூகத்தில் விஷத்தை பரப்பணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரியான கான்செப்டை வச்சு படம் எடுக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு உங்களுக்கே தெரியும். பட் இப்போ என்ன நடந்துச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகம், பிராமணர் சமூகத்தை வந்து அடித்தவனா திருப்பி அடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அது மாறி போயிடுச்சு. இப்போ நான் ட்வீட் பண்ணதோட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆதரவு வரும்னு நினைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஆதரவு. இனிமே வந்து பிராமணர்களை நீங்கள் குற்றவாளிகளாக காட்டினீங்க அப்படின்னா அதற்கான எதிர்வினையை அப்போவே அந்த சமயத்திலேயே நீங்கள் அனுபவிப்பீங்க. அவங்கள திட்டுறதுக்கான கடிவாளம் உங்களுக்கு போடப்படும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ மோகன்ஜியோட இந்த கருத்துக்கு நீங்கள் உடன்படுறீங்களா இல்லை முரண்படுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.